மாலை நேர சூரியன் மெதுவாக மறைந்து கொண்டிருந்தது. பேருந்து நிலையம் வெறிச்சோடி நின்றது. காற்றின் ஓசை மட்டும் அந்த இடத்துக்கு உயிர் கொடுத்தது. அந்த அமைதிக்குள் ஒரு சிறிய பெண் சோர்ந்து நடந்து வந்தாள். கால்கள் வலித்து இருந்தாலும் அவள் மனதில் இருந்த நம்பிக்கை மட்டும் அணையவில்லை. அவள் தன் பாக்கெட்டுகளை பதட்டமாக தடவினாள். ஒரு கால் பின்னால் சென்றாள். பின் நின்றாள். டிக்கெட் இல்லை. அவள் முகத்தில் விழுந்த அந்த சோர்வு காணும் யாரையும் உருக்க வைக்கும். ஆனால் அதை யாரோ ஒருவன் கவனித்திருந்தான். சிறிது தூரத்தில் அமர்ந்திருந்த ஒரு சிறுவன் அவளை ஒருமுறை பார்த்தவுடனே அந்த பயமும் அந்த நிசப்தமும் அவனை துளைத்துச் சென்றது. அவன் மெதுவாக கையை திறந்தான். அதிலிருந்தது ஒரே ஒரு டிக்கெட். தனக்கு வீட்டிற்குச் செல்ல வேண்டிய அந்த கடைசி டிக்கெட். ஒரு நொடி அவன் தயங்கினான். ஆனால் அடுத்த நொடியே அவன் முடிவு செய்து விட்டான். எனக்குப் பிறகு ஒரு வழி கிடைக்கும், ஆனால் அவளுக்கில்லை என்ற நம்பிக்கையோடு. அவன் மெதுவாக எழுந்து அவள் பக்கம் நடந்து வந்தான். அவள் தலை தூக்கி பார்த்த தருணம் அவன் கையில் இருந்த அந்த டோக்கன் அவளுக்காக நீண்டது. அவள் கண்கள் பொலிந்தன. அந்த அடக்கமான நன்றி, அந்த இதமான சிரிப்பு எந்த வார்த்தைகளாலும் விவரிக்க முடியாது. அதே நேரத்தில் பஸ்ஸின் விளக்கு இருவரின் முகத்தையும் ஒளிரச் செய்தது. அந்த ஒளியில் ஒரு சிறு மனிதத்தன்மை ஒரு பெரிய அழகாக மின்னியது. இது ஒரு டிக்கெட் பற்றிய கதை இல்லை, ஒரு மனசு இன்னொரு மனசை தொட்ட தருணம். இந்த குட்டியின் சிரிப்பு உங்களுக்கு மனம் மகிழ வைத்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்ய மறக்காதீங்க.